The Big Shop, a shop where your shopping never ends.
Nilgiri மாவட்டம் உதகை மற்றும் அதனை சுற்றியுள்ள மஞ்சனக்கொரை, அண்ணா காலனி, கன்னேரி மந்தனை, புதுமந்து, ஃபாரஸ்ட் கேட் உள்ளிட்ட பனிரெண்டுக்கும் மேற்பட்ட பகுதிகளில் சுமார் நாற்பது ஆண்டிற்கும் மேல் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் சமீப காலமாக வட இந்திய மக்கள் வேலைவாய்ப்பை பெற்றுவிடுவதால் தங்களுக்கு சரிவர வேலைவாய்ப்பு கிடைப்பதில்லை எனவும், ஆண்டாண்டு காலம் வேலை செய்து வந்த தங்களுக்கு வேலை வழங்காமல் புறக்கணிக்கப்பட்டு வருவதால் வருமானம் இல்லாமல் வாழ்வாதாரம் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும், வாடகை வீட்டில் வருமானம் இல்லாமல் இருக்கக்கூடிய நிலைமை ஏற்பட்டுள்ளதாகவும் கூறும் அவர்கள், சொந்தமான இடத்தில் குடியிருப்பதற்கு இலவச வீட்டு மனை பட்டா வழங்க வேண்டும் என நூற்றுக்கும் மேற்பட்ட கூலி தொழிலாளர்கள் இன்று மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர்.
என் பேர் விஜயா. நாங்கள் கொதுமையிலேருந்து வரோங்க. பத்து அறுபது வருஷமா ப படுகிற வீட்டில் தான் வாடகைக்கு இருந்துட்டு இருக்கிறோம். இப்போ அந்த லீ இவங்க இவங்க ஹிந்திக்காரங்களாம் வந்து பின்னாடி எங்களுக்கு வீட்டை விட்டு காலி பண்ணுங்க, வேலைக்கு வந்தால் வாங்க, இல்லாட்டி போங்கங்கிறாங்க. எங்களுக்கு ஒரு பாத்ரூம் கூட இல்லாமல் நாங்கள் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு ரூம் வச்சுட்டு இருக்கிறோம். அதையும் சேர்த்து இப்போ ஆக்கிரமிச்சு வெளியே போ வெளியே பண்ணி துரத்துறாங்க. நாங்கள் எங்கே போவோம்? நாங்கள் ரெண்டு பொட்டை பிள்ளைங்க வச்சு கூலி வேலை தாங்க செஞ்சுட்டு இருக்கிறோம். வீட்டுக்காரும் இல்லை, சொந்த பந்தம் யாருமே இல்லை. எல்லாமே நாங்கள் ஒரு ஏழை வீட்டு தாங்க இருக்கிறோம். அங்கே இருக்கிறோம் பத்து ஐம்பது இருபது வீடு இருக்கிறோம். ஒருத்தருக்குமே ஒரு வசதி இல்லை, ஒன்றும் இல்லைங்க. ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம். இப்போ படுங்களை வந்து காலி பண்ணுங்க, வீடு காலி பண்ணுங்க. நாங்கள் எங்கே போவோம்? எங்கேயும் போகிறதுக்கு வழி இல்லாத நாங்கள் உட்காந்துட்டு இருக்கிறோம். அதுக்காக எங்கள் கலெக்டர் மட்டும் வந்திருக்கோம், மனு கொடுத்துட்டு வந்திருக்கிறோம். அவங்க ஏதோ பார்த்து எங்களுக்கு உதவி பண்ணி எங்களுக்கு ஒரு வீடு நாள் கட்டி கொடுக்கணும்னு வேண்டுக்கிறோம்.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.